Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வரும் ஜனவரி 1 முதல் தமிழகம் முழுவதும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்றாக எதை பயன்படுத்துவது என்பது குறித்து இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். பிளாஸ்டிக்கில் உள்ள பொருட்களுக்கு மாற்றாக காலம் காலமாக உணவு உட்கொள்ள பயன்படுத்தப்படும் வாழை இலையை இனி தொடர்ச்சியாக உபயோகப்படுத்தலாம். இன்றைய காலகட்டத்தில் நகரங்களில் நடைபெறும் சுபகாரியங்களில் கைகளில் தட்டு ஏந்தி சாப்பிடும் பஃபே முறை இருந்து வருகிறது. அதற்கு பதிலாக பாக்கு மர இலையினால் ஆன தட்டுக்களை பயன்படுத்துவது சிறப்பு. உணவுகளில் பார்சல் கட்டுவதற்கு அலுமினியத்தால் காகித சுருள் அல்லது தாமரை இலைகளை இனி பயன்படுத்தலாம். தண்ணீர் அருந்துவதற்கு கண்ணாடி குவளைகள் அல்லது உலோகத்தால் ஆன குவளைகளை பயன்படுத்துவது நம் ஆரோக்கியத்திற்கு நல்லது. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்றாக பல தேவைகளுக்கு பயன்படும் மூங்கிலால் ஆன பொருட்களை இனி பயன்படுத்த துவங்கலாம். பிளாஸ்டிக் உறிஞ்சு குழல்களுக்கு பதிலாக, அதாவது ஸ்ட்ரா, காகித உறிஞ்சு குழல்களை பயன்படுத்தலாம். கடைகளுக்கு செல்லும் போது துணி பைகள், காகிதம் மற்றும் சணல் பைகளை இனி வாங்கி பயன்படுத்தலாம். அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு காகிதம் அல்லது துணியால் ஆன கொடிகளை இனி பயன்படுத்தலாம். பீங்கான் பாத்திரங்கள், மண் கரண்டிகள், மண் குவளைகள் இனி பொதுமக்கள் தொடர்ந்து பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பதிலாக பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்று பொருட்களையும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.